ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா உளுந்து வடை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, நாலு சின்ன வெங்காயம், ஒரு கப்பு உளுந்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க மிளகு போட்டு தட்டி வச்சுக்கலாம். மிளகை தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மிளகு அரைச்சி வச்சதை எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். அங்கே கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கலாம். நாங்கள் போண்டா ஷேப்பில் போட போகிறோம், போட்டிருக்கோம். நல்லா கலராக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வாங்க வடை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.